வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்த 2026 இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தொடங்க இருக்குது. இந்த புத்தாண்டில், இந்த புது வருஷத்தில் மிடில்கிளாஸ் மக்களாகிய நம்ம என்ன மாதிரியான சேமிப்புகள், முதலீடு அப்படிலாம் நம்ம பண்ணணும். ஒரு மினிமமாக ஒரு மிடில்கிளாஸ் மக்களாக இருக்கிறோம் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது இந்த விஷயங்களை நம்ம புத்தாண்டுலேருந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃபும் வந்து நிம்மதியாக இருக்கும். நம்ம யார்கிட்டையும் டிபெண்ட் பண்ணியிருக்க வேணாம், கடன் வாங்க வேண்டாம், நம்மளோட ஃப்யூச்சரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண முதலீடு, பண சேமிப்பு, கோல்ட் சேவிங்ஸ், இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம இந்த புத்தாண்டை ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த வருஷத்துக்கான பட்ஜெட் வந்து நம்ம பண்ணணும். நம்ம வழக்கமாக வந்து மாதத்துக்கான பட்ஜெட் பண்ணணும் அப்படின்னு தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வருஷத்துக்கான பெரிய செலவுகள் என்னென்ன இருக்குது, இப்போது நம்ம குழந்தைங்களுக்கான படிப்போ, இல்லை நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், இல்லைன்னா ஒரு பெரிய பொருள் வீட்டுக்கு வாங்கணும், இல்லைன்னா ஒரு கடனை அடைக்கணும், இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் என்னென்ன உங்களுக்கு முதல்ல தெரியும். ஒரு சொந்தக்காரங்களோட கல்யாணம் இருக்கலாம், அதுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி பெருசாக தொகையாகிற செலவுகள்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அதுக்கேற்றாப்புல நம்ம மாதம் மாதம் சிறுக சிறுக பணத்தை வந்து சேமிக்க முடியும். அது போக நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி மாதம் மாதம் நம்ம பட்ஜெட் பண்ணணும். இது ரொம்பவே முக்கியம் நம்ம பண்ண வேண்டியது. சரி, இப்போது இந்த மிடில்கிளாஸ் மக்களாகிய நம்ம என்னென்ன விஷயங்கள் கண்டிப்பாக இந்த புத்தாண்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட வருமானம் என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை ப்ராப்பராக நோட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன லோன்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம தனியாக நோட் பண்ணி வைக்கணும். அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக ஒரு டைரியில் நோட் பண்ணி வைக்கணும். அடுத்ததாக நம்ம என்ன ரூல் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வீட்டு வருமானம், அதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம என்ன சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு தனியாக நோட் பண்ணணும். மாதம் மாதமாவோ இல்லை வருஷமாவோ என்ன மாதிரி சேமிப்புலாம் பண்ணிகிட்ருக்கோம் அதை தனியாக நோட் பண்ணணும். இப்போது இதெல்லாம் வந்து நோட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருமானம் வந்த உடனே வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சேமிப்பை நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்கான தொகையை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். அதை கையில் வைக்காமல் ஒரு பேங்க்கில் தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம வருமானத்துலேருந்து எடுத்து சேவிங்ஸை தனியாக எடுத்து வச்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த சேவிங்ஸ் மாதம் மாதம் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கோம். இல்லைன்னா அதை நம்ம எப்படியாவது செலவழிச்சிருவோம். அப்போ நம்மளோட மனசில் இருக்கிற ரூல் என்னென்னா, இன்கம் மைனஸ் சேவிங்ஸ் அதுக்கப்புறம் வர தொகையை தான் நம்மளோட செலவுகளுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம மைண்டில் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னா அதில் ஒரு 1000 ரூபாய் நம்ம சேமிப்பாக தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி 9,000 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து செலவு கணக்குகளை எழுதணும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, சேவிங்ஸை வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது, இப்போதைக்கு இந்த புத்தாண்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 10% சேவிங்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்த மாதிரி 10,000 சம்பளம் இருந்துச்சுன்னா அதில் 1000 ரூபாய் சேவிங்ஸ் அப்படின்னு வைக்கலாம். போக போக கொஞ்ச நாட்கள் ஆக ஆக அந்த 10% வந்து 20% அப்படின்னு நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட சேவிங்ஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம செலவு கணக்குகளை எழுதி வைக்கணும். என்னென்ன விஷயங்களுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ தான் அந்த மாத கடைசியில் அதை ரிவ்யூ பண்ணும்போது இந்தந்த விஷயங்களுக்கெலாம் நம்ம தேவையில்லாமல் வீண் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை அடுத்த மாதத்துலேருந்து நம்ம திருத்திக்க முடியும். அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது வந்து நம்ம டெய்லி ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது செலவு பண்ணிகிட்டே இருப்போம். அப்போது அந்த செலவுகளில் வர்ற மிச்ச காசை வந்து அது காயினாக இருந்தாலும் சரி அல்ல நோட்டாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து ஒரு உண்டியல்லையோ ஒரு பர்ஸ்லேயோ அல்லது ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வைக்கணும். இது வந்து ஒரு டெய்லி சேவிங்ஸாக சேர்த்துக்கிட்டே வரணும். அப்போது மாத கடைசியில் பார்க்கும்போது நமக்கே தெரியாமல் ஒரு பெரிய தொகையாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வகையான சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்ச். அது எப்படி அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு காசு போடாமல் நம்ம டெய்லி ஒரு சிஸ்டமேட்டிக்காக, இப்போ டெய்லி 10 ரூபா இல்லை டெய்லி 20 ரூபா, இல்லைனா ஒரு நாள் 10 ரூபா, நாளை அடுத்த நாள் 20 ரூபா, அடுத்த நாள் 30 ரூபா, இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக நம்ம வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். அப்போ அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டாக மாறும். அதே நேரத்தில் பணம் சேமிச்சுக்கிட்டே வந்து அது பணம் வளர்ந்தும் இருக்கும். அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, எப்போவுமே மிடில்கிளாஸ் மக்களுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு நம்ம தனியாக ஒன்று வச்சுருக்கணும். அது எதுக்குன்னா சும்மா எந்த ஒரு செலவுகளுக்கும் எடுத்து செலவு பண்ணுறதுக்காக கிடையாது. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, எங்கேயுமே காசு இல்லை, அடுத்தது கடன் தான் வாங்கணும் அப்படின்னு கடைசி ஆப்ஷன் இருக்கிற நேரத்தில் இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து யூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு நமக்கு வேலை போகுது, சடனாக ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த மாதிரி டைமில் வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து யூஸ் பண்ணலாம். அப்போது அந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம மாதம் மாதம் அதை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். மினிமமாக ஒரு 6 மாதத்துக்கு நம்மளுக்கு ஆகிற செலவுகளை வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக நம்ம சேர்த்து வைக்கணும். அடுத்ததாக நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம ஃபேமிலி முழுக்க எடுத்து வச்சுருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த நேரமும் நமக்கு எந்த வியாதியும் வரலாம். அப்போ நம்மளோட சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் வீட்டில் சம்பாதிக்கிறவரோட பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். துரதிருஷ்டவசமாக அவருக்கு ஏதாவது ஆகுது அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து நில குலைஞ்சு போயிடக்கூடாது. அதனால ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்.
அடுத்ததாக நமக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு வந்து வருஷா வருஷம் வந்து அந்த அந்த பர்டிகுலர் டேட்டில் வந்து நம்ம திணறடிச்சிட்டு இருக்காமல் நம்ம அதுக்கு முன்பே நம்ம வந்து அந்த முந்தின வருஷத்துலேருந்தே வந்து ஒரு ஆர்டி போட்டே இருக்கணும். இப்போ இந்த புது வருஷம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம மாதம் மாதம் நம்ம வந்து எந்த டேட்டில் ஃபீஸ் பே பண்ணணுமோ அதை பேஸ் பண்ணி நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி மாதம் மாதம் நம்ம பேங்க்கில் வந்து ஒரு ஆர்டி சேர்ந்து அந்த காசை வந்து கட்டிகிட்டே வரணும். அப்போ அது ஸ்கூல் ஃபீஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ரொம்ப சேஃபான ஸ்கீமும் இருக்குது. அதே நேரத்தில் நல்லா இன்ட்ரெஸ்ட் தரக்கூடிய மாதிரி சுகன்யா சம்ரிதி யோஜனா பெண் குழந்தைங்களுக்கானது, அப்புறமா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதுக்கப்புறம் பிஎல்ஐ, இந்த மாதிரி நார்மலாக போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒன் டைம் டெபாசிட் இப்படிலாம் அந்த மாதிரி என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்து அதில் ஜாயின் பண்ணோம். அதில் முக்கியமாக வந்து சுகன்யா சம்ரிதியும் பிபிஎஃப்பும் கண்டிப்பாக நம்ம ஜாயின் பண்ணோம். ஏன்னா அது வந்து நிறைய வருஷங்கள் வந்து நம்ம கட்டிகிட்டே இருக்கிறனால அது காம்பவுண்ட் ஆகி அந்த பணம் வந்து பெரிய லெவலில் வளர்ந்து நிற்கும். அதனால் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ்லேயும் நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம சேவிங்ஸ் இருக்கணும். அடுத்ததாக ஒரு பகுதி அமௌண்ட்டை வந்து நம்ம கோல்ட்லேயும் சேர்த்து வைக்கணும். ஏன்னா கோல்டு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம கோல்டோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலே தெரியும், நம்மளுக்கு வந்து கோல்டு எப்போவுமே வந்து ரொம்பவே குறைஞ்சது கிடையாது, ஓரளவுக்கு ஸ்டெடியாக ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அப்போது நமக்கு எந்த ஒரு டைம்லேயும் நமக்கு அது ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் தான். அப்போ அந்த கோல்டை வாங்குறதுக்கு வந்து நம்ம ஃபிசிக்கலாக வாங்குறத விட நம்ம வந்து டிஜிட்டலாக வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது நம்ம ஃபிசிக்கலாக தான் வாங்கணும் அப்படின்னா கோல்டு ஜுவல்லுக்கு பதிலாக கோல்டு காயினாக வாங்கி வைக்கலாம். டிஜிட்டலாக வாங்கணுன்னா வந்து இந்த மாதிரி நமக்கு இப்போ இருக்கிற ஆப்ஷன், சேஃபான ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து கோல்டு பீஸாக வாங்கி வைக்கலாம். அது வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இல்லைன்னா வந்து நமக்கு ரொம்ப நம்பிக்கையான கடைகளில் வந்து கோல்டு சிட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அந்த இதில் வந்து நம்ம கோல்டு ஜுவல்லோ காயினோ வாங்கி வைக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இன்னுமே வந்து ஃபினான்ஷியல் நாலேஜ் கெயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்ஐபியோ லம்சமோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு நல்லாவே நாலேஜ் கெயின் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லேயே வந்து டைரெக்டாக ஸ்டாக்ஸ் வாங்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோட நிஃப்டி 50 ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன தான் வந்து நிறைய இறக்கங்கள் வந்தாலும் நம்ம வருஷ கணக்கில் நம்ம லாங் டேர்மாக வச்சுருக்கும் போது கண்டிப்பாக வந்து அது ஏற தான் போகுது. அதனால நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு நாலேஜ் கெயின் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளெல்லாம் இறங்குறது வந்து பெட்டர். கடைசியாக ரொம்பவே முக்கியமான விஷயம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிடில்கிளாஸ் மக்கள் வந்து பண்ணுற தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இப்போ வந்து credit card, debit card, GPay, Paytm இந்த மாதிரி எல்லாமே இருக்கிறதுனால வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ வருமானம் வருது, நம்ம எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னே தெரியாமல் நம்மளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால நம்மளால் பணம் போகிறது தெரியவே மாட்டேங்குது.
அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து கையில் கேஷ் எடுத்து வச்சு நம்மளோட அத்தியாவசிய செலவுகளுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வீட்டில் மளிகை பொருட்கள், அப்புறம் பால், வெஜிடபிள்ஸ், நான்வெஜ், வெளியில் ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் வந்து நம்ம கேஷாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணோம். நம்மளுக்கு தவிர்க்க முடியாத இடங்கள்ல மட்டும் நம்ம கார்டு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம கேஷ் யூஸ் பண்ணால் தான் நம்ம கையிலேருந்து எவ்வளோ போகுது அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ நம்மளால் பார்த்து செலவழிக்க முடியும். சரி, இந்த வீடியோவில் நம்ம ஒரு மிடில்கிளாஸ் மக்களாகிய நம்ம என்ன மாதிரி பண விஷயங்கள்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த புத்தாண்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.